எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் சில தினங்களில் புதிய ஆண்டு பிறக்க இருக்கிறது, அதாவது புத்தாண்டை வர இருக்கிறது. இந்த புத்தாண்டு என்று வந்துவிட்டாலே இந்த மதத்தை சார்ந்தவங்க அவங்க இவங்க என்று யாரையும் சுட்டி காட்டாமல் புத்தாண்டு என்று வருகிற பொழுது புது வருடம் பிறக்க இருக்கிறது என்று வந்துவிட்டாலே முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய, அன்றைய இரவில் நடு ஜாமத்தில் உறங்க வேண்டிய அந்த நேரத்தில் பிற மக்களுக்கு தொல்லை கொடுத்து பிற மக்களுடைய நிம்மதியை கெடுத்து அங்கே கேக்குகள்லாம் வெட்டி இப்படி பல பேர் ஈடுபடுவாங்க. பல பேர் சாராயத்தில் மூழ்கி தன்னுடைய வாழ்க்கை இழப்பாங்க. பல பேர் புதிய பைபாஸ் அது போன்ற சாலைகளில் பைக் ரேஸ் என்ற பெயரில் போய் இறந்து போவாங்க. இப்படி பல நிகழ்வுகள் இந்த புத்தாண்டு என்று வருகிற பொழுது அடுத்த நாள் செய்தித்தாளை புரட்டி பார்க்கிற பொழுது புத்தாண்டு செஞ்சது என்ன என்று போடுவாங்க. இங்கே எத்தனை பேர், அங்கே அத்தனை பேர் கூடுனாங்க, ஒன்று கூடுனாங்க, நெரிசல்ல அது ஆவனாங்க இது ஆவனாங்க என்று பல தகவல் நம்ம கேள்விப்படுறோம். வேதனை என்ன என்றால் பல முஸ்லிம்களும் இதில் இறந்து போகக்கூடியவர் அவல நிலை. அப்போ புத்தாண்டு என்பது வருட பிறப்பு, அது பொதுவானது என்பதை போன்ற இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பார்வை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் இது குறித்து சொல்லக்கூடிய தகவல் நாம் இன்றைக்கு அறிந்தும் அறியாதவர்களாக இருக்கிறோம். புத்தாண்டு கொண்டாடக்கூடியவர்கள் யார்? குறிப்பிட்ட கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அவங்க இயேசுவை கடவுளாக அல்லது கடவுளுடைய மகனாக நினைத்து பல்வேறு விதமான டிசம்பர் இருபத்தி அஞ்சிலிருந்து அவங்க கொண்டாட்டம் ஆரம்பிச்சிரும். ஒரு வாரம் அப்படியே கொண்டாட்டத்திலே இருப்பாங்க. ஜனவரி ஃபர்ஸ்டின் வந்தாலே அன்று வரைக்கும் தொடரும். இது பிற மதத்தினுடைய கலாச்சாரமாக கொள்கையில் உள்ள ஒரு அம்சம். இது இது நமக்கு இல்லை. நமக்கு ரெண்டே ரெண்டு பெருநாள் தான். ஒன்று நோன்பு பெருநாள், இன்னொன்று ஹஜ்ஜு பெருநாள். ரெண்டு தான் பெருநாள் இஸ்லாம் அனுமதி தந்திருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின், யார் பிற மத கலாச்சாரத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் அவரை சார்ந்தவர்கள். நீங்க ஹாப்பி நியூ இயர்னு எழுதலாம், ஒன்றும் ஆவாதுன்னு நினைச்சிடாதீங்க. நீனும் கிறிஸ்தவன் தான். அதை நீ ஆமதிக்கிற, அது இருக்கு என்று நினைக்கிறாய். உனக்கும் கிறிஸ்தவ சகோதரருக்கும் ஒண்ணும், நீ ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இஸ்லாம் இஸ்லாத்தினுடைய பார்வை, அல்லாஹுடைய தூதருடைய சொல்லு அது. அப்ப பிற மதத்தினுடைய கலாச்சாரங்களை நாம் பின்பற்றுகிறோம் என்றால் இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சமே, நீனும் அவனை போலதான். பேருல முஸ்லிமாக இருப்ப, ஊர்ல இன்னாருக்கு பிறந்த முஸ்லிம் பையன் சொல்லிக்கலாம், அல்லாஹுடைய பார்வையில் நீ முஸ்லிமாக இருக்க முடியாது.
அப்ப இந்த புத்தாண்டு என்று வருகிற பொழுது எல்லாத்தையும் கடந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வெளிப்படுத்துகிறோம் என்று பேசக்கூடியவர்களுக்கு நான் கேட்கிறேன், இதில் என்ன மகிழ்ச்சி இருக்கிறது? இன்னும் சொல்வதாக இருந்தால் நீ கவலை கொள்ள வேண்டிய விஷயம்தான் இருக்கிறது. அல்லாஹ் உனக்கு தந்திருக்கிற உலக வாழ்க்கை அற்பத்திலும் அற்பமான ஒரு வாழ்க்கை. எப்பொழுது மௌத்தா போவ, எப்பொழுது உனக்கு மரணம் வரும், எப்பொழுது உன்னுடைய உயிரை வானவர்கள் கைப்பற்றுவார்கள், எதுவுமே தெரியாது. குறிப்பிட்ட ஒரு வாழ்க்கை உனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். இதுல நாம கவனிக்க வேண்டியது, இத்தனை வருட காலம் நான் எதில கழித்தேன், என்னுடைய நேரங்களை வீணாக போய்விட்டது என்று தான் நீ கவனிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போயிருச்சே, இருபத்தி ஐந்து வருகிறது என்று சந்தோஷத்தை படுவதை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏறத்தாழ பன்னெண்டு மாதங்கள் இந்த மார்க்கத்திற்காக மறுமைக்காக நான் சேமித்த நன்மைகள் என்ன? எத்தனை தடவை சுபஹ் தொழுகையில கலந்து கொண்டேன், எத்தனை தடவை என்னுடைய ஐந்து நேர தொழுகையை நான் சரி செய்திருக்கிறேன். என் வாழ்க்கையில என் மறுமைக்காக, என்னுடைய இழப்பிற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கைக்காக நான் சேமித்தது என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு நன்மையை பட்டியல் என்ன இருக்கிறது? பன்னெண்டு மாசத்தில குர்ஆனை ஓதியது உண்டா? தர்மங்கள் செய்தது உண்டா? நோன்பு வைத்தது உண்டா? எதை செஞ்சிருக்கிறோம்? கவலைப்பட வேண்டிய விஷயம். நேரம் போயிட்டே இருக்கு. டைம் is gold மாங்க. நேரம் பொன்னானது, பொன் போன்றது, தங்கத்தை மாதிரி. ஒவ்வொரு நாளும் இழந்துகிட்டு தான் வரும். இருபத்தி நாலு பன்னெண்டு மாதங்கள் ஏறத்தாழ இழந்துட்டோம். கவலைப்பட்டா வருமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி வருமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் கிடைக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் கிடைக்குமா? போனது கிடைக்காது. அல்லாஹ் அப்படி படைத்திருக்கிறான். நீங்கள் கவனிக்க வேண்டியது, கவலைப்பட வேண்டியது ஒரே ஒரு தகவல், இறுதியான ஒரு தகவல். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல ஐம்பத்தி ஒன்பதாவது சூரா பதினெட்டாவது வசனம் சூரத்துல் ஹஷ்ர் அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களை, இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். எதற்கு தெரியுமா? வல் தந்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகத், நாளை மறுமை என்ற நாளிற்காக உங்களுக்காக நீங்கள் சேமித்தது என்ன? உங்களில் ஒவ்வொருவரும் கவனித்து பார்க்கட்டும். என் மறுமை வாழ்க்கைக்காக அல்லாஹ் எனக்கு இருபத்தி நான்கு வருடம் வரைக்கும் வாழ்க்கை கொடுத்திருந்தான், இது வரைக்கும் உயிரோட இருக்கிறேன். இந்த இருபத்தி நாலு டிசம்பர் வரைக்கும் நான் என்ன செஞ்சேன்? மறுமைக்கான நல்ல விஷயங்கள் என்ன? மறுமைக்கான தேடலில் என்னுடைய நன்மைகள் என்ன?
அதை தான் கவலைப்பட வேண்டிய ஒரு தருணம் இது. ஒவ்வொரு வருடமும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு நிமிடமும் நாம் இழந்து கிட்ட தான் வருகிறோம். எந்த நிமிடத்தையோ எந்த நொடியோ திரும்பி நம்மிடத்துல வராது, அதை கிடைக்கவும் பெறாது. ஆக எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புத்தாண்டு என்பது மாற்று மத கலாச்சாரம். உண்மையான நீங்கள் முஸ்லிம்கள் என்றால் இதை கொண்டாடவே கூடாது. அப்படி கொண்டாடக்கூடியவர்களுக்கு அறிவுரைகள் தான் சொல்ல வேண்டும். அத்தகைய அறிவுரை சொல்லக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.